வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கேன்னா, எல்லாரும் ரோகித் ஷர்மா, விராட் கோலி, பும்ரா ஆகிவிட முடியாது. மற்ற அனைத்து வீரர்களும் இதை செய்தே ஆக வேண்டும். இதை செய்தால் மட்டுமே இந்திய அணியில் இடம். பிசிசிஐ போட்ட புதிய உத்தரவு. அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற அனைத்து வீடியோ வரும். வாங்க இந்த வீடியோக்குள்ள போய் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இந்திய அணிக்கு விராட் கோலி கேப்டனாக இருக்கும் வரையில் கூட இந்திய கிரிக்கெட் வாரியத்தில் ஆதிக்கம் செலுத்த முடிந்தது. ஆனால் அவருக்கு பிறகு இந்திய கிரிக்கெட் வாரியத்தில் வீரர்கள் யாராலும் ஆதிக்கம் செலுத்த முடியவில்லை. இந்த நிலையில் இந்திய கிரிக்கெட் வாரியம் பல விஷயங்களில் கட்டுப்பாடுகளை இறுக்கமாக்கி வருகின்றது. இந்த நிலையில் புதிய உத்தரவு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் ரஞ்சி டிராபியில் தங்கள் அணிக்காக விளையாடாத இஷான் கிஷன் மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர் இருவரும் இந்திய அணிகளில் தேர்வு செய்யப்படுவதிலிருந்து நிறுத்தப்பட்டனர். மேலும் தேர்வுக்குழுக்கு பரிந்துரைப்படி இவர்கள் இருவரும் சம்பள பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இதற்கடுத்து இந்திய கிரிக்கெட் வாரிய செயலாளர் ஜெய்ஷா உள்நாட்டில் நடைபெறும் எல்லா விதமான கிரிக்கெட் தொடர்களிலும் காயமாக இருக்கும் வீரர்கள் மற்றும் இந்திய அணிக்கு தொடர்ந்து விளையாடும் வீரர்களை தவிர மற்ற எல்லோரும் எல்லா தொடரிலும் பங்கேற்க வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்த நிலையில் இந்த உத்தரவு ஹர்திக் பாண்டியாவிற்கு பொருந்துமா என்று கேட்கப்பட்டது. நிச்சயம் அவர் ஓய்வில் இருக்கும் பொழுது இந்தியாவில் ஒயிட் பால் தொடர்கள் உள்நாட்டில் நடைபெற்றால் அதில் கலந்து கொள்வார் என்று இந்திய கிரிக்கெட் வாரியம் தரப்பில் தெளிவுபடுத்தப்பட்டது. இந்த நிலையில் செப்டம்பர் 2ஆம் தேதி முதல் துவங்கி நடைபெற இருக்கும் உள்நாட்டு டெஸ்ட் தொடர் துலீப் டிராபியில் இந்திய டெஸ்ட் அணியில் இடம்பெறும் எல்லா வீரர்களும் பங்கேற்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு போட்டியிலாவது விளையாட வேண்டும் என்று இந்திய கிரிக்கெட் வாரியம் விரும்புவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே சமயத்தில் பணிச்சுமை காரணமாக ரோஹித் சர்மா, விராட் கோலி மற்றும் பும்ரா மூவருக்கும் விதிவிலக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ரோஹித் சர்மா, பும்ரா, விராட் கோலி உள்ளிட்டோர் விரும்பினால் விளையாடலாம் என்றும் இல்லை என்றால் ஓய்வு எடுக்கலாம் என்று கூறப்படுகின்றது. அதே சமயம் மற்ற அனைவரும் கண்டிப்பாக உள்நாட்டு தொடரில் பங்கேற்க வேண்டும். அதே நேரத்தில் உள்நாட்டு தொடரில் விளையாடும் வீரர்களின் திறமையை பொறுத்தும் ஃபார்மை பொறுத்துமே அணியில் தேர்வு செய்ய வாய்ப்புள்ளது என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ரவிச்சந்திரன் அஸ்வின், சர்ஃப்ராஸ் கான் உள்ளிட்ட வீரர்கள் இந்த ஆண்டு நடைபெறும் உள்நாட்டு தொடர்களில் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நன்றி.